மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் பதினாறு லட்சத்தில் ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு கொண்டு வந்திருக்கிறேன். நம்ம நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம tenkasi மாவட்டம் புலவனூர் அப்படின்ற ஊரில் நிற்கிறாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வீட்டை பார்க்குறபடி கார்டன் ஏரியா பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு கார்டன் ஏரியாவோட வந்துடுது. இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு தேவையான தக்காளி கத்திரிக்காயெல்லாம் இவங்களே எங்கள் வீட்டிலே போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கிளைமேட்டோட இருக்குது. நம்ம புலவனூர் கடையத்துக்கு கொஞ்சம் பக்கம், கடையத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளார இந்த ஊர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா போரு, பஞ்சாயத்து வாட்டர் பைப் இருக்குது. வெளியே வந்த உடனே ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட், அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா ஒரு ஹால். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் தாங்க. இது வந்து ஒரு ரீசேல் ஹவுஸ். இந்த வீடு கட்டி ஒரு ஏழு வருஷம் ஆச்சு. ரீசேல் ஹவுஸ் தான். நீங்கள் எடுத்து ஒரு பெயிண்ட்டு பண்ணிங்கன்னா வீடு பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸு, கூடவே ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்த பக்கம் ஒரு கிச்சன் வந்துடுது. ஸோ குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த வீடை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக ஒரு ஃபேமிலிக்கு போதுமானது. கிச்சன் எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு கிச்சன் நீட்டாக வந்துடுது. வீடு வடக்கு பார்த்த வீடு, வாஸ்துபடி எல்லா விஷயங்களும் வந்துடுது. ஸோ தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் எடுங்க. இதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் லோன் பண்ணி தரோமோ பண்ணித்தரோம். இதோடைய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் கீழே இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.